அடிக்கடி இந்த வார்த்தைகளை நீங்கள் கவனிக்கலாம். நேர் நின்றருள்க, நிலை நின்றருள்க, எழுந்தருள்க, திருச்சிற்ற எழுந்தருள்க அப்படின்னு சொல்லி சுவாமியை வந்து அவங்க வேண்டி அப்படியே வரவேற்பாங்க. எங்கே வர ஒரு welcome பண்ணுவாங்க சாமி. எங்கிருந்து? ஆகாயம் முழுக்கவும் அண்ட வெளி முழுக்கவும் நிறைந்திருக்கக்கூடிய இறைவன் அந்த வெளி அப்படிங்கிற அந்த ஆகாய தத்துவத்திலிருந்து காற்று தத்துவத்திற்குள்ளாக இறங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு தத்துவத்திலிருந்து இன்னொரு பஞ்சபூத தத்துவத்திற்கு இறைவன் இறங்கணும்னு ஒரு பிரார்த்தனை செய்வாங்கங்க. அது அதுல இருந்து கொஞ்சம் இங்கே பாருங்க, நம்ம முதல்ல ஆணி ஆணிவேர் என்னன்னா ஆன்மீகத்துல குறிப்பா பக்தி மார்க்கத்துல பாவித்தல். சாமி கல்லில் இருக்கார் அப்படின்னு நம்ம பாவிச்சுக்கிறோம். இது கோவில் இங்கே போனால் சரியாயிரும் நம்ம பாவிச்சுக்கிறோம். இங்கே போனால் நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்னு பாவிச்சுக்கிறோம். அதே பாவித்தலை தான் இந்த இடத்துலயும் நம்ம பண்றோம். சுவாமி நம்ம வேண்டுதலை ஏற்று ஆகாயத்திலிருந்து காற்றுக்குள்ளாக வந்துட்டார். இப்போ காற்றுக்குள்ள வந்து அவரை நம்ம என்ன பண்ணுவோம்? திரும்பவும் யாக குண்டம், அடுத்த கட்டமான பஞ்சபூதம் நெருப்பு. இந்த நெருப்பு தான் வந்து நடுநிலை, மண்ணுக்கும் வானுக்கும் இடையே ஒரு மீடியேட்டராக இருந்து அங்கிருந்து வாங்கி ஆற்றலை நீருக்குள்ளே கொண்டு போயிட்டு நம்ம அதை சாந்தம் செய்கிறோம்.